மூவருரை மாறாமல் எனக்கு முன்னே மொழிந்த தெய்வ மாதர்களை முகூர்த்தம் செய்ய.
நாவதுரை வருணனு குளிர வீச தேவர் உரை செய்து மிக நில்லும் என்று தெய்வமடவார் வரவே சிந்தித்தாரே.
சிந்தித்த உடனே அந்த தேன்மொழி மாதர் எல்லாம் வந்தவர் அடியை போற்றி வணங்கியே நாங்கள் வேத்து.
சந்ததி ஏழு
கவிஞர்கள் போற்றும் மத கந்தே தேனே காயாம்பூமேனியரே கடவுள்ளாரே.
இவ்விலோக கலியதிலே பிறந்ததாலே இது நாளும்
வண்ணம் வார்த்தையது சொல்லாதே நமது வாழ்வும் மக்களுட வாழ்வுவதோ ஒன்று போலே.
மார்க்கமுடன் வைத்தரசு ஆளையால் பணங்கள் மிக பொன்காசு ரொம்ப ரொம்ப பாவையர்க்கு சீதனங்கள் பகருவீரே.
பகருவீரென மொழிந்த ஐயானேதும் பரிசமென எங்களுக்கு பண்பாயிவி உகமென சொல்லிடவே சான்றோர் எல்லாம் உடைய அறிவதற்கு ஓலைதனை எழுதி அங்கே அனுப்பினார். உடனே அந்த ஓலையை கண்டு வானோர்கள் எல்லோரும் சங்கமாக கூடி திரண்டு கீத முறைகளை பாடிக்கொண்டு நிற்கின்றார்கள். கதிரவன் போயடைந்து மீண்டும் வெள்ளி குதித்ததென்று அங்கே வானோர், ஈசர், துதிமுகன், நான்முகன், தொல்லிமாது, கூண்டரிசி, தேவரிசி, குணயுருசி, சான்று சரஸ்வதி, சதாகோடி தேவரம்பை எல்லோரும் ஐயாவுடைய திருக்கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். அதே போல ஐயாவுக்கு திருக்கல்யாணம் நடைபெறுகிறது என்று சொல்லி அப்படி மடவார்கள்லாம் சமணம் கூற நாரணருக்கும் அந்த மேமுகில் மாதருக்கும் திருமணம் என்று மேலோர்கள் பந்தலை அங்கே அலங்கரித்தார்கள்.